கோடை வெயில் துவங்கும் முன்பே தாகம் தணிக்கும் தர்பூசணி விற்பனை அமோகம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தேசிய நெடுஞ்சாலைகளில் தர்பூசணி விற்பனை செய்யும் கடைகள் அதிகரித்துள்ளது. அதற்கு காரணம், சென்ற ஆண்டு கோடை வெயில் அதிகளவு நூற்று பத்து டிகிரி வரை வாட்டியதால் பொதுமக்கள் வெளியில் செல்ல முடியாமல் பெரிதும் சிரமப்பட்டு வந்தனர். மேலும் வெயிலின் தாக்கத்தில் இருந்து தங்களை காத்துக்கொள்ள இயற்கை பொருளான தர்பூசணி, இளநீர், பனை நுங்கு உள்ளிட்ட பொருட்கள் உணவுப் பொருட்களாக எடுத்துக்கொண்டு வெயிலில் இருந்து தங்களை காத்து கொண்டனர். இதேபோன்று இந்த ஆண்டு கோடை வெயில் துவங்கும் முன்பே வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்துள்ளதால் தேசிய நெடுஞ்சாலையில் பயணிக்கும் இருசக்கர வாகன ஓட்டிகள், நான்கு சக்கர வாகனங்களில் வருபவர்கள் தர்பூசணி பழத்தை உட்கொண்டும் தங்களது வீடுகளுக்கு வாங்கியும் செல்வதால் தர்பூசணி வியாபாரிகள் மகிழ்ச்சியில் உள்ளனர். மேலும் தற்பொழுது கிலோ இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்து வரும் வியாபாரிகள் இந்த ஆண்டு தர்பூசணி விலை இரட்டிப்பாக வாய்ப்புள்ளதால் வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் என்று நம்பிக்கை தெரிவிக்கின்றனர்.